ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளில் மதுரை வில்லாபுரம் பகுதி மக்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை இருந்தது குடிநீர் தாகம் தணிக்கும் குடிநீரை விலை கொடுத்து வாங்க வேண்டி வரும் என கற்பனை செய்து கூட பார்த்திராத காலகட்டம் அது குடிநீருக்கு விலை வைத்து விற்று அழிச்சாட்டியம் செய்தது ஒரு கூட்டம் மக்களுக்கு விலை கொடுக்க விருப்பமில்லை ஆனால் அவர்களோ சாமானிய மக்கள் அவர்கள் எதிர்க்க வேண்டியதோ அசுரபலம் வாய்ந்த அரசு இயந்திரம் ரவுடிகள் அரசியல்வாதிகள் ஆனால் பிரச்சினைக்கான தீர்வு அவர்களுக்கு மிகவும் பக்கத்தில் தான் இருந்தது ஒரு சின்னஞ்சிறி அறையில் தெற்கு வடக்காக நீள வாக்கில் அமைக்கப்பட்ட ஒரு தறி அதன் மூலையில் சில சமையல் பாத்திரங்களுடன் ஒரு அடுப்பு அருகே சில பிளாஸ்டிக் குடங்கள் தறிக்கடியில்தான் படுக்கை மொத்த வீடும் அவ்வளவுதான் அங்கிருந்துதான் மக்களுக்கான தீர்வு வரவிருந்தது அந்த வீடு கம்யூனிஸ்ட் கட்சியில் தீவிரமாக பணியாற்றிக் வீட்டில் நெசவு வேலை செய்து கொண்டிருந்தார் தனக்கிருந்த பொது உடைமை சிந்தனையை மனைவியுடனும் பகிர்ந்து கொள்ள நினைத்தார் தோழர் குப்புசாமி மனைவியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஜனநாயக வாலிபர் சங்கத்தில் சேர்த்தார் அவர்தான் தோழர் லீலாவதி வில்லாபுரம் பகுதியில் வட்டி வசூல் ரேஷன் பொருட்கள் கடத்தல் அரசு குடிநீரை விலைக்கு விற்பது ரவுடித்தனம் என அக்கிரமங்கள் கொடிக்கட்டி பறந்த காலம் அது அப்போது ஆட்சியிலிருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தன் உடன்பிறவா சகோதரிக்காகவும் தன் வளர்ப்பு மகனுக்காகவும் சொத்துக்கள் சேர்த்துக் கொண்டிருந்தார் ஆனால் இந்த பக்கம் எவ்வித பொறுப்பிலும் இல்லாத தோழர் லீலாவதி மக்களின் பிரச்சினைகளுக்காக இரவும் பகலும் தூக்கமின்றி போராடிக் கொண்டிருந்தார் வறுமையில் வளர்ந்தவர் என்பதால் இயல்பாகவே ஏழைகள் மீது லீலாவதிக்கு கரிசனம் இருந்தது ஒவ்வொரு முறையும் அவர்களின் உரிமை தட்டி பறிக்கப்பட்ட போதெல்லாம் பெரும் கோபம் கொண்டார் வில்லாபுரம் பகுதி மக்களின் நம்பிக்கைக்கு உரியவராகவும் உயர்ந்தார் தோழர் லீலாவதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது ஆட்சிக்கு வந்த கையோடு உள்ளாட்சி தேர்தலையும் நடத்த திமுக முடிவெடுத்தது உள்ளாட்சி இடங்களில் மூன்றில் ஒரு பங்கு இடங்கள் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டன ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் பதவிக்கு நிறுத்தியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பல்வேறு கட்சிகளை சேர்ந்த பணபலமிக்க மிக்க வேட்பாளர்களும் லீலாவதியை எதிர்த்து போட்டியிட்டிருந்தார்கள் பலத்த போட்டி நிலவிய போதும் வீடு வீடாக ஏறி இறங்கி வாக்காளர்களை சந்தித்த லீலாவதியின் தன்னம்பிக்கைதான் இறுதியில் வெற்றி பெற்றது திராவிட கட்சிகளின் ஆதிக்கத்தில் இருந்த வில்லாபுரத்தை மார்க்சிஸ்ட் கட்சி கைப்பற்றியது கவுன்சிலர் ஆனார் தோழர் லீலாவதி தோழர் லீலாவதி தன் நோக்கத்தில் தெளிவாக இருந்தார் மக்கள் நலனுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் எதிர்த்தார் கவுன்சிலர் என்ற முறையில் ரேஷன் கடைகளில் நடக்கும் முறைகேடுகளை தட்டி கேட்டார் மாமூல் வசூல் செய்யும் ரவுடிகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்தார் மக்கள் நல அரசியல் ரவுடிகளின் வருமானத்துக்கு பெரும் தடையாக மாறியது வில்லாபுரத்தில் ஒரு நாள் விட்டு நாள் தான் குடிநீர் வரும் மாநகராட்சி லாரியில் நீர் கொண்டு வரப்படும் ஆனால் ரவுடிகள் அந்த லாரியை கைப்பற்றி ஒரு குடம் தண்ணீரை இரண்டு ரூபாய் வரை விலை வைத்து விற்று கொண்டிருந்தார்கள் அரசியல் பின்புலம் கொண்ட ரவுடிகள் தண்ணீருக்கு விலை நிர்ணயித்தது மட்டுமல்லாமல் மக்களுக்கு போக வேண்டிய தண்ணீரை ஹோட்டல்காரர்களுக்கு சப்ளை செய்தனர் அதே சமயம் வில்லாபுரத்தில் குடிநீர் குழாயோ குடிநீர் தொட்டியோ அமையாமல் அரசியல்வாதிகளும் பார்த்துக் கொண்டார்கள் கோரிக்கை மனு மூலம் பிரச்சனையை முதலில் மாநகராட்சியின் கவனத்துக்கு கொண்டு சென்றார் தோழர் லீலாவதி அதிகாரிகளை சந்தித்து பேசினார் எத்தனை லாரிகள் வருகின்றன எத்தனை வீடுகளுக்கு விநியோகம் செய்ய முடிகிறது என்பதை களத்திலிருந்து ஆய்வு செய்தார் ஆய்வுப் பணிகளோடு நிறுத்திவிடாமல் வரிசைப்படுத்தி தண்ணீர் வழங்குவதில் முனைப்பு காட்டினார் சேதமடைந்த குடிநீர் குழாய்களை சீர்படுத்தி மற்ற வார்டுகளைப் போல் தன் பகுதியில் தண்ணீர் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்தார் தோழர் லீலாவதியின் விடாமுயற்சியால் மாநகராட்சி குழாய் மூலம் தண்ணீர் விநியோக சோதனையும் நடந்து முடிந்தது ரேஷன் கடை முறைகேடுகளையும் தட்டி கேட்டார் தோழர் லீலாவதி ஒவ்வொரு கடையிலும் ரவுடிகள் மாமூல் வசூல் நடத்திக் கொண்டிருந்தார்கள் அதனால் கோபத்தில் இருந்த வியாபாரிகளின் ஆதரவும் லீலாவதிக்கு கிடைத்தது அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுத்தார் லீலாவதிக்கு நேரடியாக கொலை மிரட்டல்கள் வந்தன காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த போதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை நாட்டின் மக்கள் விரோத அரசியல் தன் கோரமுகத்தை காட்டும் நாள் உதித்தது திடீரென கடை வீதியில் கூச்சல் தொடர்ந்து அலரல் சத்தம் ஒரு ரவுடிங்க வெட்டிட்டாங்க கதறியபடி எல்லோரும் ஓடுகிறார்கள் சத்தம் கேட்டு தொழர் குப்புசாமி ஓடி வருகிறார் இரத்த வெள்ளத்தில் கரங்கள் துண்டிக்கப்பட்டு கழுத்தில் இருந்து வெளிவரும் ரத்தத்தால் மண் சிவந்து கொண்டிருக்க உறைந்து போய் கீழே சரிகிறார் தோழர் குப்புசாமி துள்ள துடிக்க ரோட்டில் பிணமாக கிடந்தார் தோழர் லீலாவதி சம்பவத்தை பார்த்த சில தோழர்கள் விவரிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஏழு மணிக்கு தோழர் லீலாவதி கடைவீதியில் வந்து கொண்டிருந்தார் பொதுக் கழிப்பறையில் ஒளிந்திருந்த ஏழு பேர் கொண்ட கும்பலால் அவர் மிக கொடூரமாக தாக்கப்பட்டார் தாக்குதலில் நிலைக்குலைந்த அவர் தப்பி ஓட முடியாத அளவுக்கு சுற்றி வளைக்கப்பட்டார் வீச்சரிவாளை தடுத்து நிறுத்த போராடிய அவரது கரங்களும் விரல்களும் துண்டிக்கப்பட்டு தரையில் விழுந்தன உயிரோடு தோழர் என்பதில் இடங்களில் வெட்டப்பட்ட லீலாவதி வெள்ளத்தில் மயங்கி விழுந்தார் அலறி அடித்து ஓடி வந்த அன்பு மகளின் முகத்தை கூட பார்க்க முடியாமல் தோழரின் உயிர் அந்த இடத்திலேயே பிரிந்தது தோழர் லீலாவதி கொல்லப்பட்ட சம்பவம் மதுரையை மட்டுமல்லாது தமிழ்நாட்டையே ஒலுக்கியது கொலையாளிகளை தண்டிக்க வேண்டும் என கம்யூனிஸ்ட் கட்சியினர் மட்டுமல்லாமல் மக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர் தோழ லீலாவதி கொலையில் திமுகவை சேர்ந்த முத்துராமலிங்கம் மருது சோங்கு முருகன் பாம்பு முருகன் மீனாட்சி சுந்தரம் அண்ணாதுரை ஆகியோர் கைது செய்யப்பட்டனர் இதில் மருது திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் மத்திய முன்னாள் அமைச்சர் மு க அழகிரிக்கு நெருக்கமானவருமான எஸ் ஆர் கோபியின் சகோதரர் ஆவார் தோழ லீலாவதி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஆயுள் தண்டனை விதித்து மதுரை நீதிமன்றம் தீர்ப்பளித்தது குற்றவாளிகள் அனைவரும் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது அண்ணா நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நன்னடத்தை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர் அப்போது மதுரை சிறையிலிருந்து மருது உள்ளிட்டோரும் விடுவிக்கப்பட்டனர் கொலை வழக்கில் தண்டனை பெற்றவர்களை விடுவித்தது தொடர்பாக கடும் விமர்சனங்கள் எழுந்தன கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மருது விடுதலை செய்யப்பட்ட உத்தரவை தமிழக ஆளுநர் ரத்து செய்தார் எனவே அவரை மதுரை ஊரக போலீசார் மீண்டும் கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர் தோழ லீலாவதி முன்னெடுத்த முயற்சிகளின் விளைவு அவரின் மரணத்துக்கு பின் விளைந்தது வில்லாபுர குடிநீர் குழாய்கள் முதன்முறையாக தண்ணீர் சுரக்க தொடங்கின அந்த நீரை குடங்களில் பிடித்து கொண்டு போன மக்கள் தங்கள் வீடுகளுக்கு போகவில்லை தோழர் லீலாவதி உயிர் விட்ட இடத்தில் கொண்டு சென்று ஊற்றினர் வில்லாபுரத்தில் இன்னொரு கட்சி வெல்ல முடியாத அளவுக்கு அரசியல் மறுமலர்ச்சியை விதைத்துவிட்டு போயிருக்கிறார் தோழர் லீலாவதி ஒரு பெண்ணால் அரசியலில் என்ன சாதிக்க முடியும் என்ற கேள்விக்கு பதில் தோழர் லீலாவதி நேர்மையோடு அரசியலை முன்னெடுத்த உறுதிமிக்க ஒரு தலைவர் என அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் பேச வைத்தவர் இன்று தோழர் லீலாவதி இல்லை குடிநீருக்கு விலை இருக்கிறது உலக நாடுகளில் தண்ணீர் எதிர்த்து போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கும் இன்றைய சூழலில் தமிழ்நாட்டில் கட்டண குடிநீரை முதன் முதலாக எதிர்த்த தோழல் லீலாவதியை நினைவு கூறுவோம் வில்லாபுர வீட்டுத்தறி நெய்த அரசியலை கொண்டு சமத்துவம் படைப்போம்